அனைவருக்கும் வணக்கங்க. இன்று margazhi ammavasai என்ன செய்யலாம், எதையெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மார்கழி மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காலகட்டத்தில் தெய்வ சக்தி மற்றும் பித்ரு சக்தி ரெண்டுமே ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இந்த margazhi ammavasai பொறுத்தவரை நீங்கள் செய்கின்ற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் கூட நம்மளுக்கு பெரிய பலன் தரும். முன்னோர்களை நினைத்து நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது இந்த margazhi ammavasai பொறுத்தவரை ரொம்ப சிறந்தது. என்னால் தர்ப்பணம் எல்லாம் கொடுக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டை நீங்கள் எப்போ போல் க்ளீன் பண்ணிட்டு அவர்கள் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி அவங்களுக்கு நன் நம்மை பாதுகாத்ததுக்காக ஒரு நன்றி கூறி வழிபடுங்க. அவங்களோட ஆசை நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுக்கு நம்ம என்னதான் வந்து வீட்டில் செல்வ செழிப்பாக இருந்தால் கூட முன்னோர்களோட ஆசை இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். ரெண்டாவது, இந்த நாளில் நம்ம பண்ணக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் உணவு தானங்க. பிற உயிரினங்களுக்கு உணவை தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. குறைஞ்சது ஒரு நபருக்காவது நம்ம உணவை வாங்கி தரலாம். ஆஹ் பிற அதாவது நம்ம படைக்கின்ற அந்த படையலின் வழியாக காகம், குருவி போன்ற உயிரினங்கள் வழியாகவும் நமது முன்னோர்கள் அந்த உணவை உண்ண வருவார்கள் என்பது ஐதீகங்க. மூணாவது வஸ்திர தானம். நம்ம முன்னோர்களை நினைத்து வஸ்திரத்தை வாங்கி அதை தானமாக வழங்கும் போது அதன் வழியாக நம்ம முன்னோர்களின் ஆசை கிடைக்கும் என்பதும் ஐதீகங்க. இந்த நாள்ல நம்ம எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, பழைய விஷயங்கள், சண்டைகள் இதையெல்லாம் நம்ம கேரி பண்ணாம மனசை ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மனசை வந்து தூய்மையா வச்சுட்டு நம்ம ஆன்மீக ரீதியாகவும் நம் முன்னோர்களை நினைத்து வழிபடும் போது இந்த நாள் நமக்கு வந்து ரொம்பவும் சிறந்த நாளாக இருக்கும். இந்த margazhi ammavasai பொறுத்தவரை நம் முன்னோர்களின் ஆசையை கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் நாள் தான் இந்த நாள். இந்த நாளை நம்ம பயன்படுத்தி முன்னோர்களின் ஆசையை பெற்று வளமுடன் வாழ்வோம். இந்த காணொலியை உங்களிடம் பகிர்ந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகாச்சரணம்.